திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சைவத்தின் மேற்சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. பண்டு அறியாமை பிடித்து விட்டேனை விடாது பற்றி கொண்டு குணவழி விட்டு திருத்தி என் கோதகற்றி உண்டறிக பதம் தந்தாய்க்கு என்னால் ஒரு போகமுண்டோ தன் தமிழ் கோமுத்தி முத்தி பஞ்சாக்கர சத்குருவே. கருணை பொழி திருமுகத்தில் திருநேற்று நுதலும் கண்டாரை வசப்படுத்த கனிந்த வாயழகும் பெருமை தரு துறவோடு பொறையுள்ளத்தில் பொறுத்தே பிங்ககனார் மலர்த்தாள்கள் பிரியாத மனமும் மறுவினர்கள் அகலாத ஞானமே வடிவாம் வளர்த்துறை செய் சிவஞான மாமுனிவன் மலர்த்தாள் ஒரு பொழுதும் நீங்காமல் எனதுள்ளத்தில் சிரத்தில் ஓதிடும் நாவினில் என்றும் உன்னி வைத்தே உரைப்பாம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அருள்மிகு அன்னை அங்கயற்கண்ணி சமேத ஆலவாய் சொக்கநாத பெருமான் திருவருளினாலும் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் அவர்களுடைய பொன்னார் அடிக்கமலங்களை வணங்கி அவருடைய குருவருளினாலும் மாதவ சிவஞான சுவாமிகள் அருளி செய்த நூற் சிந்தனையினை நம்முடைய Shaivam dot org மூலமாக சிந்திப்பதில் மகிழ்வடைகின்றேன். ஏனென்றால் இது போன்ற நூற் சிந்தனைகளுக்கெல்லாம் நமக்கு சிந்திப்பதற்கு ஒரு தளம் அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். எத்தனையோ ஆண்டு காலமாக இந்த எழில் ஞான பூசையினை அந்த பெருமக்கள் செய்து வருகின்றார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கத்தையும் தெரிவித்து மகிழ்கின்றேன். தொடர்ந்து இந்த சிந்தனையை செவிமடுத்து வருகின்ற சிவனேய செல்வர் சிவநேய செல்வர்கள் அத்தனை பேருக்கும் அடியனுடைய வணக்கத்தையும் தெரிவித்து மகிழ்கின்றேன். சிவஞான சுவாமிகளினுடைய பெருமை சொல்லொணாதது. அவரை அதனாலதான் சிவஞான சைவ சித்தாந்தத்திற்கு உரையாணி என்றெல்லாம் நாம் போற்றுகின்றோம்.
அவருடைய இலக்கிய நூல்கள் அத்தனையும் பல பல அரிய கருத்துக்களை கூறியிருக்கின்றது என்பதை நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே கச்சி ஏகம்பர் அந்தாதி என்கின்ற அற்புதமான நூலை நாம் இன்றைக்கு எண்பத்தி மூன்றாவது பாடலிலிருந்து நாம் சிந்திக்க இருக்கின்றோம். கச்சி ஏகம்பர் அந்தாதி எண்பத்தி மூன்றாவது பனுவல். பாலனம் செய்து தவார் கொன்றை மாலை தன் பாசடை மேல் பாலனம் செய்துரு தென் கச்சி ஏகம்பர் பானுவும் மேற்பாலனம் செய்து தல் போல் எய்து மாலையின் பைந்துலவோன் பாலனம் செய்து கொள்வான் எந்தன் ஏங்கும் என் பன் பான் மொழியே என்ற இந்த பாடல். இதுல அந்த பாலனம் என்கின்ற சொல் மீண்டும் மீண்டும் வந்து பல பொருள்களை நமக்கு காட்டுகின்றது. இந்த பாலனம் என்கின்ற சொல்லுக்கு நமக்கு காத்தல் தொழிலை செய்கின்ற என்று ஒரு பொருளை முதல்ல தொடங்குகின்றார். பாலனம் அப்படின்ற சொல் காத்தல் தொழிலை குறிக்கின்றது. அதை பிரித்து பாலனம், அந்த பால் நிறத்தை உடைய அன்னப்பறவைகள். பால் அப்படின்னா அதன்பால் இங்கு அப்படிங்கிற மாதிரி பக்கம் என்கின்ற ஒரு பொருளிலும் வருகின்றது. நான்காவதாக வருகின்ற நான்காவது அடியில் வருகின்ற பால் என்ற சொல் ரதம், சுவை, பாலில் இருக்கக்கூடிய சுவை. ஆக இத்தனை பொருள்களில் வந்து இந்த பாடல்ல நமக்கு அந்த பொருளை காட்டுகின்றது. இப்போ இந்த பாலனம் காத்தல் தொழில் என்பது பழங்காலத்து அந்த சொல், அது நற்றுணையிலாம் வருகின்றது என்று இங்க உரையாசிரியர் நமக்கு அருளி செய்திருக்கின்றார். பாலனம் செய்து கொன்றை மாலை உதவார், காத்தல் தொழிலை புரிகின்ற புரிந்து கொன்றை மாலையை தந்து அருளார். தன் பாசடை மேல் குளிர்ந்த அந்த பசிய இலைகள் மீது வெண்ணிறத்தை உடைய அன்னங்கள் இருக்கக்கூடிய. முதல்ல இந்த இந்த பாடல்ல நமக்கு காத்தல் தொழிலை திருமால் செய்கின்றார். அதை மூன்றாவது அடியில வச்சு காட்டுறார், பைந்துலோவோன் அப்படின்னு. ஆக அந்த அஹ் துளசி மாலையை அணிந்திருக்கக்கூடிய விஷ்ணுமூர்த்தி அவன் வணங்கக்கூடிய பெருமானாக இந்த கச்சி ஏகம்பத்தில் எழுந்தருளிருக்கக்கூடிய நம்முடைய சுவாமி பெருமான் இங்க காத்தல் தொழிலை செய்து அப்படின்னு திருமாலை குறிப்பிடாமல் அவன்பால் அந்த காத்தல் தொழிலை இறைவன் இருந்து செய்கின்றான் என்பதனை இங்க நமக்கு பதிவு செய்கின்றார். அப்ப பாலனம் செய்து அப்படின்னு கொடுத்ததுனால காத்தல் தொழிலை எம்பெருமான் புரிந்து நின்று கொன்றை மாலையை தந்து அருளுகின்றார் அப்படின்னு காட்டுறார். எனவே காத்தல் தொழிலை செய்கின்றதற்கு அடையாளமாக கொன்றை மாலையை அருளுகின்றார் என்று காட்டுகின்றார். இந்த கொன்றை மாலையை அருளி காத்திரு காத்தல் தொழிலை செய்கின்றார் என்ற இந்த பாடலின் பொருளை நாம் பார்க்கின்ற பொழுது சண்டேஸ்வர நாயனாருடைய வரலாறு நமக்கு நினைவுக்கு வருகின்றது. சண்டேஸ்வர நாயனாருடைய அவருடைய பூசையினை மகிழ்ந்து போற்றி அவருடைய தந்தையினுடைய செயலை கண்டித்து எம்பெருமான் அங்கு க கொன்றை மாலையை வாங்கி சூட்டி அவருடைய பூசையினை காத்து அருள் செய்தார். அப்ப காத்தல் என்பது அவருடைய அருளில் ஒன்று. அப்போ காத்தல் தொழிலை திருமால் செய்கின்றார் என்பதை திருமாலின் அஹ் அவரிடத்து இருந்து எம்பெருமான் செய்து அருள்கின்றார் என்ற கருத்திலே இந்த பாடல்ல நமக்கு முதல்ல சொல்றார். பாசடை மேல் பாலனம் செய்தொரு தென்கச்சி ஏகம்பர், அப்படிப்பட்ட பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய கச்சி ஏகம்பம் என்கின்ற திருத்தலம் அந்த பால் போல வெண்மையாக இருக்கக்கூடிய அன்னப்பறவைகள் அங்கே நீந்து விளையாடி கொண்டு இருக்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த அஹ் திருத்தலமாக இருக்கின்றது. பாலனம் செய்தொரு தென்கச்சி, தென்கச்சி என்கின்ற திருத்தலம் அந்த அன்னப்பறவைகள் சூழ்ந்து இருக்கக்கூடிய திருத்தலமாக இருக்கின்றது. பானுவும் மேற்பாலனம் செய்து, அந்த சூரியன் வந்து சூரியனும் மேற்கு திக்கை அடைந்தான். நஞ்சு எய்துதல் போல் எய்தும் மாலையின் ஆலாகலம் வருதல் போன்று வாரா நின்று அந்தி காலத்தே, அந்த க பாற்கடலில் எழுகின்ற நஞ்சு ஆனது வருகின்ற திக்கு அது இங்கே சூரியன் மேற்பாலன் என்று நமக்கு சொல்லுகின்றார். பானுவும் மேற்பாலன், இந்த சூரியன் மேற்கு திக்கை அடைகின்றான். அது எப்பேற்பட்டதாக இருக்கின்றது? அந்த இருளானது பொதுவாக இந்த மாலை காலத்து இருக்கக்கூடிய மேகங்கள், கருமையான மேகங்கள், அதை அது நமக்கு ஹம் எம்பெருமானுடைய கண்டம், அந்த நஞ்சை உண்ட கண்டம் கருத்து இருப்பது போல இந்த கருமேகம் இருக்கின்றது என்பதனை இது போல பல அருளாளர்களும் சொல்லியிருக்கிறாங்க. நம்முடைய காரைக்கால் அம்மையாரும் இந்த செய்தியை காட்டி இருக்கின்றார். அதுபோல இங்க காட்டுகின்றார். அப்படிப்பட்ட கருமையான கண்டத்தை உடைய எம்பெருமான் my by துளவோன் பாலன், இங்க துளசி மாலையை அணிந்த விஷ்ணுமூர்த்தியின் புதல்வனாகிய மன்மதன் அஞ்சு எய்து கொள்வான் என்று பஞ்ச பானங்களையும் பிரயோகித்து கொள்வான் என்று பலமுறை என்பால் மொழி ஏங்கும் என்பால். ஆக இந்த மன்மதன் வந்து திருமாலுடைய மகனாக இருக்கக்கூடியவன். அவன் எம்பெருமானியின் மீது ஐந்து பானங்களை எய்துகின்றான். எய்துவதனால எம்பெருமானுடைய அந்த நெற்றி கண்ணு அஹ் தீப்பொறிகள் மூலம் அழிந்துபட்டு போகின்றான். பிரயோகித்து கொள்வான் என்று பலமுறை என்பால் மொழி ஏகும். அப்படி அவன் ஆஹ் அந்த செயல் அந்த பழி தீரும் பொருட்டு இந்த கச்சி ஏகம்பத்திலே வந்து வழிபாடு செய்யக்கூடிய தன்மையை நமக்கு காட்டுகின்றார். மன்மதன் என்பால் வந்து வழிபாடு செய்கின்றான். அப்படிப்பட்ட திருத்தலமாக இந்த கச்சி ஏகம்பம் இருக்கின்றது என்று இந்த பாடல்ல நமக்கு சொல்லுகின்றார். ஆக இந்த திரு ஏகம்பநாதர் கொன்றை மாலையை தந்தருளுவார், ஆதலால் புதல்வி பரிவுற்று கூறுவாள் என்று இந்த சங்க இலக்கிய சொல்லுகின்ற செயலோடு இந்த பாடலை பொருத்தி நமக்கு சிவஞான சுவாமிகள் காட்டுகின்றார். இந்த பாடல் மூலம் நாம் என்ன அறிகின்றோம் என்று சொன்னால், காத்தல் தொழிலை திருமாலிடத்து இருந்து எம்பெருமான் செய்கின்றார். அந்த மன்மதன் வழிபாடு செய்யக்கூடிய பெருமானாக இருக்கின்றார். காஞ்சி மாநகரம் செழிப்புடையதாக இருக்கின்றது என்ற செய்திகள் இந்த பாடல்ல நமக்கு காட்டப்படுகின்றது. எண்பத்தி நான்காவது பாடல். பாதகம் அஞ்சன வெற்பாக ஈட்டும் நல் பண்பு விரும்பாது கை மஞ்சனம் ஆட்டாது புகழ் தக செப்பா மஞ்சு அன கண்டா கம்பா பன்றி நாட அரிய பாத கம் அஞ்சு இன்னமும் காணரும் பண்ணவனே. இந்த பாடல்ல ஆஹ் கச்சி ஏகம்பத்துல இருக்கக்கூடிய பெருமான் சிறப்புடைய சீரும் பெருமையும் உடைய பெருமானாக இருக்கின்றார். அவரை நல்ல பண்பு, அவரை சிந்திக்கின்ற செயல் நமக்கு நன்மார்க்கம், நன்மார்க்கம் என்று சொல்லப்படுவது அதுதான் நன்னெறி. எம்பெருமானை நினைந்து இருக்கின்ற ஆஹ் வாழ்வுதான் நன்னெறி. அதை இங்க சொல்றாரு பாருங்க, பாவங்களை கரிய மலை போல அர்ச்சிப்பதை அன்றி நல் பண்பு விரும்பாது. ஆக இந்த ஆன்மாக்கள் எப்படி இருக்கின்றது? அவரை அறியக்கூடிய சிறிதும் சிந்தியாது. அஹ் அதனாலதான் நல் பண்பு விரும்பாதுங்கிறார். ஆக நல்ல பண்பு எது அப்படின்னா எம்பெரும் இறைவனை நினைந்திருப்பது, மெய்ப்பொருளை உணர்ந்திருப்பது நல்ல பண்பாக சொல்லப்படுகின்றது. அப்படிப்பட்ட நல் பண்புகளை சிந்தியாது இருக்கக்கூடிய சன்மார்க்கங்களை சிந்தியாது. ஆஹ் இது மனத்துக்கு மனம் வாக்கு காயம் மூன்று நாள் வழிபாடு செய்கின்ற முறைமையினை நமக்கு அருளாளர்கள் காட்டி அருள்கின்றார்கள். அந்த மூன்றினால் நாம் சிந்தியாமல் இருப்பது நல்ல பண்பு ஆகாது என்று சிவஞான சுவாமிகள் இதுல காட்டுகின்றார். சன்மார்க்கங்களை சிந்தியாது உமது திருவடிகளே திருவடிகளில் கை மஞ்சனம் ஆட்டாது கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியோம் உய்வினை நாடாதிருப்பதும் உந்தமக்கு ஊனமன்றே என்று திருஞான சம்பந்த பெருமான் பாடுகின்றாரே, அதுபோல கைகளால் பயன் என், எம்பெருமானை கைகளால் கூப்பி தொழுவது பொருந்த கைதொல என்று அப்பர் சுவாமி பாடுறார். அதனால கைகளால் வணங்கியும் கைப்போது மலர் தூவி வணங்கியும் அவனுடைய திருவடியை வணங்குவதும் நல் பண்பு. அப்படிப்பட்ட பண்பு இல்லாமல், அதான் சொல்றாரு. முதல்ல என்ன சொன்னாரு? நல் பண்பு விரும்பாது, அவனை சிந்தியாது, கை மஞ்சனம் ஆட்டாது, கரமானது அந்த உம்முடைய ஆஹ் நம்முடைய நமக்கு மணிவாசக பெருமான் பாடுவாரே, என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க என்பது போல் கைகள் இருந்தாலே அவரை பூசிப்பதற்கும் அஹ் வணங்குவதற்கும் தான். ஆக அப்படி அந்த கையினால் அவர்களுக்கு வ திருமஞ்சனம் ஆட்டாமல் பண்ணு நா அபிஷேகம் செய்யாது, பண்ணு நா வசனிக்கும் நாக்கானது புகழ் தக செப்பா. இந்த வசனத்தை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய வாய் நாக்கு என்ற இரண்டும் அவனுடைய புகழ்களை சொல்லாமல் மாட்சி மாட்சிமை பெறும்படியான அவனுடைய புகழ்களை பாடாமல் இருக்கின்றதே. பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்று சொல்லுகின்றாரே. புள்ளிருக்கு வேலூரானை போற்றாத நாளெல்லாம் பிறவா நாள், பேசாத நாவெல்லாம் பேசாத நாளெல்லாம் பிறவா நாள் என்று நமக்கு காட்டுவார். அதுபோல இங்க இவர் சொல்றார், இதையெல்லாம் கீர்த்தி, அவனுடைய கீர்த்திகளை எல்லாம் பேசாமல் இருக்கின்றோமே. நாவானது அவனுடைய புகழை பேச வேண்டும், கைகளானது அவனை தொழ வேண்டும், அஹ் மனமானது அவனை நினைக்க வேண்டும். இந்த மூன்றையும் வைத்து நமக்கு இது அப்படி இல்லாமல் இருக்கக்கூடிய மஞ்சு அண கண்டா மேகம் போன்ற கழுத்தை உடையவரே திரு ஏகம்பநாதரே, இப்படி அஹ் இருப்பது இங்க சொல்றாரு பாருங்க. பன்றி வடிவமான விஷ்ணுமூர்த்தி தேடுதற்கு அரிய பாதங்களை உடையவரே, அன்ன வடிவமான பிரமதேவர் அவர் இன்னமும் தேடிக்கொண்டிருக்கின்றார். ஆஹ் அப்படிப்பட்ட இவர்கள் தேடியும் காண முடியாத ஆஹ் பெருமானை சிவபெருமான் விஷயமாகவே தொண்டாற்றி சிவபுண்ணியத்தை ஈட்ட வேண்டும் என்பது இந்த பாடலில் சொல்லப்பட்ட ஒன்று. இவ்வளவுதான் விஷயம். ஆக இந்த பாட்டுல என்ன சொல்றாரு? மனம் அது நினைய வாக்கு அது வழுத்த மந்திரங்கள் சொல்ல இனமலர் கையில் கொண்டு அங்கு இச்சித்த தெய்வம் போற்றி என்று அருணந்தி சிவாச்சாரியார் சிவஞான சித்தியாரிலே பாடியிருப்பது போல, அது போல சிவ புண்ணிய செயல்களை செய்யாமல் இருப்பது நல்ல பண்பு ஆகாது என்று ம சிவஞான சுவாமிகள் இந்த பாடலிலே பதிவு செய்கின்றார். பாவத்தை உவப்பித்து சிவபுண்ணியத்தை உருசிப்பித்தருளும் என்பது எஞ்சி நின்றது. அதாவது நம்முடைய பாவம் எல்லாம் நீங்க வேண்டும் என்று சொன்னால், நாம் செய்த வினைகளிலிருந்தெல்லாம் நாம் அஹ் அதை நீக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அஹ் நம்முடைய பிறவி என்கின்ற நோய் நீங்க வேண்டும் என்று சொன்னால், அந்த வினைகள் காரணமாக இந்த ஆன்மாவானது படுகின்ற இன்ப துன்பங்களை நாம் நீக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த செயல்களை எல்லாம் செய்யாமல் இருக்க இருப்பதை விடுத்து, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு நாம அந்த செயல்களை செய்வதற்கு மனம் வருவதில்லை. அதைத்தான் இங்க சாடுகின்றார் நம்முடைய சிவஞான சுவாமிகள். அப்போ அந்த நிலையிலிருந்து விடுத்து உலக விடயங்களிலே செல்லுகின்ற இன்பத்தினை அதை நம் நம்மிடத்து தக்க வைத்துக் கொள்வதற்காக செய்யும் முயற்சிகளை விடுத்து விடுத்து உலக போகங்களிலே செய்கின்ற செய்ய செலுத்துகின்ற நம்முடைய ஆஹ் கருத்துக்களை நிறுத்தி சிவபுண்ணியத்தை ஈட்டுகின்ற அப்பேற்பட்ட செயல்களை செய்ய வேண்டும் என்று முன் முனிவர் பெருமான் நமக்கு இந்த அற்புதமான ஒரு பாடல்ல நமக்கு காட்டுகின்றார். அஹ் ரொம்ப அற்புதமாக அந்த பாதகம் பாதகம் அந்த வர்ற இடத்துல எல்லாம் ஆஹ் அது திருமுடியையும் காண முடியாத இறைவனாக இருந்தாலும் அன்பு கொண்டு அசங்குகின்ற பொழுது அன்பெனும் பிடியில் அகப்படுகின்ற மலை என்பதனால் இதையெல்லாம் நமக்கு சொல்லுகின்றார். மனம், வாக்கு, காயம் இந்த மூன்று கொண்டு எம்பெருமானை போற்றி வாழ்வோமாக என்ற இந்த பாடலை நமக்கு சொல்லுகின்றார். எண்பத்தி ஐந்தாவது பாடல். வனப்புண்டரிக முகத்தார் தம் முற்பல மாமலரின் வனப்புண்டரிகவர் கண் விரும்பேல் வணங்காய் உரை செய் வனப்புண்டரிக களவாம் மலர் மலரு உண்டு வன் கம்பமுண்டு வனப்புண்டரிக கௌரியான் உண்டே மனம் வாய்கை உண்டே. இந்த பாடலும் சென்ற பாடலினுடைய எச்சம் என்று வைத்துக் கொள்ளலாம். அப்படின்னா அதுல சொல்லப்பட்ட கருத்தை மீண்டும் வலியுறுத்தும் பொருட்டு இந்த பாடலை நமக்கு வைக்கின்றார். ஏனென்றால் சிவபுண்ணியம் செய்வதும் மனம் வாக்கு காயம் ஆகிய முக்கரணங்களால் எம்பெருமானை வழிபாடு செய்வதும் ஆன்மாக்களுக்கு இன்றியமையாதது என்பதனை வலியுறுத்துவதற்காக அந்த பாடலை தொடர்ந்து இந்த பாடலிலும் அந்த கருத்தை நமக்கு பதிவு செய்கின்றார். இங்க வனம் புண்டரிக முகத்தார்த்தம், நீர்நிலையில் உள்ள தாமரை மலர் போன்ற முகத்தை உடைய பெண்களது. ஆக இந்த ஆஹ் தையலார் மையலிலே தாழ்ந்துவிட கடவேனோ என்று மணிவாசகர் சொல்லுவது போல அந்த இன்பத்தில் போய் விழுந்து விடாது விழுந்து விடாது மலர்களை கை கொண்டு எம்பெருமானை இந்த கச்சி ஏகம்பத்தில் மாட்சிமை பெற்ற ஏகம்பம் ஆலயமாக திகழ்கின்ற. ஏன் மாட்சிமை பெற்றது இந்த திருத்தலம்? அம்மை பூசித்த திருத்தலம் அல்லவா? அதோடு மட்டுமல்லாமல் எம்பெருமானும் அம்மையும் முருகப்பெருமானும் இருந்து ஆட்சி புரிகின்ற இடம் நம்முடைய கச்சி ஏகம்பம். அதனாலதான் காமக்கோட்டம், கச்சி கோட்டம், குமரக்கோட்டம் என்று அங்கே இருக்கின்றது. எனவே அப்படிப்பட்ட இந்த திருத்தலத்தில் வனம் புண்டரிக உரியான் உண்டு. அங்க சுவாமி எப்படி இருக்கின்றாரா? இந்த ஒரு கருத்து வைக்கிறார் பாருங்க. காட்டில் வாழும் புலித்தோலை உடைய சிவபெருமான், சிவபெருமான் காட்டில் இருக்கக்கூடிய புலியினுடைய தோலை உடுத்தியவன், பன்றிகளினுடைய கொம்புகளை எல்லாம் அணிந்து கொண்டவன், தலை தலை ஓடுகளை எல்லாம் மாலையாக அணிந்து கொண்டவன், பிரம்ம கபாலத்தை வைத்துக் கொண்டு பிச்சை எடுக்கக்கூடியவன், யானை உரியை உரித்து போர்த்தவன், இப்படியெல்லாம் இருக்கின்ற பெருமான் எல்லோரும் வந்து வணங்கும்படியாக ஆன்மாக்கள் எல்லாம் அணுகி அவனை வழிபாடு செய்யும் பொருட்டாக அந்த வழிபாட்டினை ஏற்றுக்கொண்டு அதற்கு பயனை கொடுக்கும்படியாக. அதுதானே எங்க நம்ம பார்க்கணும் இல்லையா? அந்த யாரெல்லாம் வந்து வணங்குகின்றார்களோ அதையெல்லாம் ஏற்று அவர்களுக்கு பயன் கொடுக்கும்படியாக சிவலிங்க மூர்த்தம் கொண்டு அருளி இந்த திரு ஏகம்பத்தில் இருக்கின்றார். எப்படிப்பட்ட செயலை சுவாமி எப்படி காட்டுறாரு பாருங்க. ஆக எம்பெருமானை பூசிப்பதும் அவனை நினைப்பதுமே நிறைந்த பயனை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. சாத்திர நூல்கள் எல்லாம் நிறைவாக சொல்லக்கூடிய சிவபூசையினை அனைத்து ஆன்மாக்களும் அதனை சிரமேற்கொண்டு செய்கின்ற வகையில் அந்த சிவபூசையிலே பெருமான் எழுந்தருளி அஹ் அத்தனை பயனையும் கொடுக்க கொடுக்க வேண்டும் என்பது ஆகம விதி. ஆக அந்த விதிப்படி அதைத்தான் இங்க முனிவர் பெருமான் ஆஹ் உறுதியிட்டு கூறுகின்றார். எனவே ஆராதனையை ஏற்று பயன் கொடுக்கும்படியாக சிவலிங்க மூர்த்தம் கொண்டு அருளி இந்த கச்சி ஏகம்பத்தில் வீற்றிருக்கின்றார். அவருக்கு அவருக்கு இங்க வைக்கிறார் பாருங்க, சிவபூசையை சிறப்பாக சொல்வதற்கு தான் இந்த வரி. என்ன சொல்றார்? மனம் வாய் கை உண்டு. அவரை பூசிப்பதற்கு நமக்கு என்ன இருக்குது? மனம் இருக்கின்றது, வாய் இருக்கின்றது, கை இருக்கின்றது. நமக்கு அப்பர் சுவாமி பாடுவார் இல்லையா, பூவுல நீருல நாவுல கற்றை செஞ்சடையானுல நாமுலோம் பெருமான் இருக்கார், நாம இருக்கிறோம். நமக்கு என்ன இருக்கு? மனம் இருக்கு, வாய் இருக்கு, கை இருக்கு. ஆக கைகளால் பூசையை அந்த நீரும் பூவும் கொண்டு மனத்தால் அவனை நினைந்து போற்ற வேண்டும். இந்த மூன்று இருக்கு இல்லையா? மூன்றையும் கொடுத்திருக்காருல சுவாமி. அதனால அதை வைத்து மனம், கை, வாய் உண்டு. நெஞ்சமும், அதான் சொல்றார், நெஞ்சமும் ஸ்ரீ பஞ்சாக்கரத்தை உச்சரிக்கும் கருவியாக நமக்கு இந்த கருவிகளை எல்லாம் கொடுத்து அருளியிருக்கின்றாரே. இந்த கருவிகளை வைத்துக் கொண்டு உலக போக விடயங்களை அனுபவிப்பதற்காக இந்த க கருவிகள் நமக்கு கொடுக்கப்பட்டது. பெருமானை அர்ச்சிப்பதற்கல்லவா இது இருக்கின்றது. அதான் அது ரொம்ப அப்பர் சுவாமி அதை அழகா சொல்வார். கற்றை செஞ்சடையானுலன் நாமுலம். சுவாமி இருக்கார், நாம இருக்கிறோம், கை இருக்கு, மனம் இருக்கு, ஹம் வாய் இருக்கு, வேற என்ன வேண்டும்? வாக்கும் பூசிக்கும் கருவியாக கரம் உள்ளது. எனவே புதிதாக அமைய வேண்டுவது ஒன்றும் இல்லை. இதை தவிர வேற ஏதாவது பெருமான பூசிக்கிறதுக்கு வேணுமா? அத ரொம்ப அருமையா சொல்றார். வாய் கை உண்டே, இது இருக்குதே, வேற என்ன வேணும்? பெருமான் இருக்கார், நாம இருக்கிறோம், பூ இருக்கு, மனம் இருக்கு, நீர் இருக்கு, பூ இருக்கு, வாய் இருக்கு, மனம் இருக்கு, கை இருக்கு. இது போதாதா பெருமானை பூசிக்க? வேறு ஏதாவது கருவி சிறப்பாக பெற வேண்டுமா? அல்லவே என்று நமக்கு எப்படி அந்த இந்த வழிபாடு ஒன்றே எளிதில் செய்யப்படுவது, அதோடு மட்டுமல்லாமல் எளிதில் நம்மால் மேற்கொள்ளப்பட வேண்டிய படக்கூடியதுதான். ஆனாலும் இதுவே முக்திக்கு முக்தி சாதனமாகும். வழிபாடு ஒன்றுதான் சாதனம், வழிபாடு ஒன்றுதான் தவத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த தவம் ஞானத்தை கொடுக்கும். அந்த ஞானம்தான் முக்திக்கு நேரடி சாதனம் என்பதனை இங்க மாதவ சிவஞான சுவாமிகள் அற்புதமாக பதிவு செய்கின்றாரே என்ற அடுத்த பாடல் நாம் பார்த்து விடலாம் இன்றைக்கு. கைத்தாய் இணை அகன்றாய் அமும் யானும் கவலம் மறு கவல மறு கைத்தாய் இணையவரு காலன் போலுமோர் கண்டகந்தன் கைத்தாய் இணையவன் கண்மணியே அக்கடவியனை கைத்தாய் இணைய நற்கம்பம் தொளரி கடுந்தெய்வமே. இந்த பாடல்ல நமக்கு ஒரு சொல்லாட்சிகள் நிறைந்த பாடல். இந்த சொற்கள் எல்லாமே சங்க இலக்கியங்கள்ல பல இடங்கள்ல இருக்கக்கூடிய சொற்கள் தான் இங்க முனிவர் நமக்கு கையாளுகின்றார். இந்த கவழுதல், கவழுதல் என்பது ஏற்கனவே நம்ம ஒரு பாடல்ல பார்த்தோம் இல்லையா? கவழுதல் என்பதுனா வருந்துதல். இங்க அந்த செவிலித்தாய் பெ பெற்றித்தாய் இருவருக்கும் உண்டான நிலைப்பாடினை சொல்லி அந்த தாயினும் தாய் தாயினும் சிறந்த தயா மணிவாசக பெருமான் சொல்றார் இல்லையா, அது மாதிரி அந்த செய்தியை இங்க நமக்கு பதிவு செய்கின்றார். ரொம்ப அற்புதமாக இதுல என்ன சொல்றாரு பாருங்க. மருகை தை தாய் வீதி கடந்து இல் நைய வரு காலன் போலும் வீட்டில் உள்ளார் துன்புறுமாறு வருகின்ற இயமன் போன்ற. ஆக அந்த நிறைவு காலத்துல இயமன் வந்து அஹ் உயிரை கவர வருகின்றான். அப்போ அங்க இருக்கக்கூடியவர்கள் அஹ் துன்பப்படுகின்றார்கள். அந்த நேரத்தில் இளைய என் ஒரு கொடியோன் கண்டகன் கை வயத்தாகி இணைய என் கண்மணி ஏக கடவி இப்பெற்றித்தாய் என் இரு கண்மணி போன்று செல்லும் வண்ணம் நடாத்தி என் கையகத்தாய். ஆஹ் அந்த நேரத்துல ஆஹ் செவிலித்தாயானவள் தரதரன் இழுத்து கொண்டு சென்று அந்த நிலையிலிருந்து காப்பாற்றி வருகின்ற பெற்றித்தாய் போல இழுத்து வந்து காக்கின்ற செவிலித்தாய். இது எதை குறிக்குது அப்படின்னா, இந்த உலக விடயங்களிலே சென்று கொண்டிருக்கின்ற அந்த ஆன்மாவை எம்பெருமானானவன் குருவாக வந்து அவ்வழி செல்ல விடாது தடுத்து உபதேசம் செய்து உறவு எது பகை எது என்று உறவு உபதேசம் செய்து அந்த நிலைப்பாட்டிலிருந்து நீக்கி, அதாவது சகல நிலையிலிருந்து நீக்கி சுத்த நிலைக்கு கொண்டு வந்து விடுகின்ற குருநாதர். அப்படி அந்த அதைத்தான் இங்க செவிலித்தாயானவள் பெற்றித்தாய் போல, ஆக பெற்ற தாய் போல இருந்து அதை அதுக்கு உவமையா அந்த ரெண்டையும் காட்டுறார். அப்படிப்பட்ட அஹ் உவர்ப்பித்தாய், உவர்ப்பித்தாய் அதாவது கைத்தாய்ங்கிறார். கைத்தாய்ங்கிற சொல்லு உவர்ப்பித்தல் அப்படிங்கிற பொருள்ல சொல்லி இதுவரைக்கும் இதுகாரும் சென்றிருக்கக்கூடிய விடயபோக நுகர்வுகளில் என்னை செல்லாது தடுத்து நிறுத்தி எனக்கு ஒரு மடை மாற்றமாக செய்து சிவபோகத்தை புசிக்கும்படியாக திருப்பிய என்னுடைய நெஞ்சை அந்த போக்கினை மாற்றிய வெற்றி தாயாக இருந்து செய்த கம்ப ஏகம்பம். இந்த கச்சி ஏகம்பத்தை வழிபடாதவர் போல இருக்காமல் கச்சி ஏகம்பத்தை வழிபாடு செய்வது இன்பம், வழிபாடு செய்யாதது துன்பம். அதையும் சொல்லி அப்படி துன்பத்தில் என்னை உழல விடாமல் தடுத்து வந்து வழிபடும் செய்யும்படியாக வைத்தாயே என்று அந்த பெருமானுடைய திருவருளை வியந்து போற்றி இந்த பாடலை கடும் தெய்வமே அப்படிங்கிறது, கடும் தெய்வம்னா கடும் தெய்வம்ங்கிற பொருள் இல்ல. அந்த கடுங்கிற சொல் எதை குறிக்குது அப்படின்னா இங்க விதி, கடும் தெய்வம்ங்கிறது நமக்கு அந்த விதியினை இருந்து மீட்கக்கூடிய தெய்வம், துன்பங்களிலிருந்து நம்மை நீக்கக்கூடியவன் அஹ் இறைவன். எப்படி நீக்குகின்றான்? ஆன்மாக்களுக்கு குருவாக வந்து உபதேசித்து மீண்டும் அந்த உலகபோக விடயங்களிலே செல்லாதபடிக்கு காத்து வெற்றித்தாயாக செவிலித்தாயாக கண்ணின் இருக்கக்கூடிய மணியாக இருந்து நம்மை காக்கின்றார். அப்படிப்பட்ட பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய திருத்தலம் இந்த கச்சி ஏகம்பம். அந்த கச்சி ஏகம்பம் நல் கம்பம் தொழாரின் அவ அந்த தெய் அந்த கச்சி ஏகம்பத்தை தொழுவது என்பது நல்ல விதி, நல் ஊழ். அததான் சொல்றார், கொடிய விதியே வீதியே கொடிய விதியேங்கிறார். அததான் கடும் தெய்வம்ங்கிறார். அப்போ அவனை வழிபாடு செய்யாமல் இருப்பது துன்பம், கச்சி ஏகம்பத்தில் வந்து வழிபாடு செய்வது என்பது நாம் பெற்ற பேறு என்பதனை காட்டி இந்த பாடல்ல நமக்கு இந்த கருத்தை நமக்கு விளக்குகின்றார். மீண்டும் நாம் நாளை தொடர்ந்து பல பாடல்களை நாம் நிறைவு பகுதி. எனவே பொதுவாக சாஸ்திர நூல்கள் எல்லாம் நிறைவு பகுதியில பாத்தீங்கன்னா அணைந்தோர் தன்மை நமக்கு திருவருட்பயனானாலும் சரி, சிவஞான போதமானாலும் சரி, உண்மை விளக்கமானாலும் சரி, இந்த நிறைவு பகுதியிலே பதியினுடைய சிறப்பும் அணைந்தோர் தன்மையும் சொல்லப்படும். அதுபோல இங்க நிறைவு பகுதியை நாம் நெருங்க நெருங்க இந்த சிவ பூசையினை வெகுவாக வலியுறுத்தி காட்டுகின்றார் நம்முடைய முனிவர் பெருமான் என்று நாம் மீண்டும் நாம் தொடர்ந்து நாளை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லார் உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம்பிரான் மாதவ சிவஞான சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. மீண்டும் நாளை நாம் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம்.